தேர்ஸ்டே ஈவினிங் ஃபஸ்ட்டு இந்த கார்டன் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மழை பெஞ்ச போது இந்த புழு மட்டும் பார்த்திங்கன்னா நிறையா வந்துடுது. எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியல. ஃபுல்லாக எடுத்து க்ளீன் பண்ணி போட்டுட்டு அப்படியே செடிக்கு எல்லாமே ஃபுல்லாக தண்ணி ஊற்றி விட்டாச்சு. இப்போ தான் கார்டன் வந்து பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது என்னோடய பால்கனியுமே. இவனை வச்சு வீட்டில் சமாளிக்க முடியலன்னு சொன்னால் வந்து தப்பே இல்லைங்க. பாருங்க என்னென்னலாம் சேட்டை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினோம்னா அந்த சேர் சந்தில் போய் ஒளிஞ்சுக்கிறான். ஓகே, அவனை கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வந்து பார்த்து பாப்பாவும் தம்பியும் பசிக்குதுன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, ஸ்மைல் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தாங்க. அதை போட்டு கொடுத்து ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டு இருந்தாங்க. ஊருக்கு போகிறதுக்கு பேக் பண்ணி வச்சிருந்தோம். இப்போ அதை எடுத்து வச்சுட்டு இப்போவே ஊருக்கு போகலாம், பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டாரு. இன்னும் ஊருக்கு போகிறக்கு டைம் இருக்குது தங்கம், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தான் போக போகிறோம் அப்படின்னு சொன்னால் கேட்கவே இல்லை. அப்படி நைட் டின்னருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தோசை தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். தோசைக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே பண்ணல. அக்கா பண்ணி கொடுத்த புளித்தொக்கு இருந்துச்சு, அதை வச்சு சூப்பராக டின்னர் முடிச்சாச்சு. Thank you for வாட்சிங்.